யாரெல்லாம் நயினார் கோயில் போகணும், யாரெல்லாம் நயினார் கோயில் போகக்கூடாதுங்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. நயினார் கோயில் போகிறதுக்கு யார் போகணும் யார் போகக்கூடாதுன்னெலாம் கிடையாது, சரியா? இது வந்து நம்மளாம் நினச்சிக்கிறது தான். ஆனால் நம்மளோட கண் பார்வையிலையோ நம்ம கனவுலையோ ஏதாச்சும் பாம்பு பூச்சி அந்த மாதிரி உள்ளது அடிக்கடி வந்து தென்படுதுன்னா அதுக்கு காரணம், முக்கிய காரணம் என்னென்னா, அது வசிக்கிற இடத்துல தான் நம்ம போய் வீடோ வாடகைக்கோ வீடு போய் இருக்கோம். நம்ம வந்து அந்த மாதிரி இருக்கிறப்ப அது நம்ம கண்ணில் தென்பட தான் செய்யும், அடிக்கடி தென்படும். அப்படிங்கிறப்ப நம்ம நயினார் கோயிலில் இருக்க இந்த சுவாமி கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வந்தோன்னா அவங்க வந்து அதுகிட்ட இருந்து அந்த தோஷத்துலேருந்து நம்மளை வெளியே காப்பாற்றுறதா ஒரு ஐதீகம். அந்த காலத்துலேருந்து இந்த ஒரு இது இருக்குது. நம்ம முன்னோர்கள்ட்ட நம்ம கேட்டோன்னா அவங்களே சொல்லுவாங்க, அடிக்கடி பாம்பு வருது, பாம்பு கொத்துற மாதிரி கனவு வருது, அதெல்லாம் என்ன செய்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீ நயினார் கோயில் போயிட்டு வாப்பா, அப்போ கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடிக்கடி தென்படாதுன்னு. இது வந்து நம்ம இந்துக்கள் முறைப்படி ஆண்டாண்டுகளாக நடப்பது இதுதான்.